கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து நெகேமியா அஹ், ஏழு அதிகாரங்கள் பார்த்துக்கோம். இன்றைக்கு எட்டாவது அதிகாரம். எட்டாவது அதிகாரத்தில் என்னென்னா, ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தண்ணீர் வாசலுக்கு முன்னான ஒரு வீதியில் என்ன செய்கிறாங்க, எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடி வராங்க. ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் வாசலுக்கு முன்பாக வீதியில் ஒருமனப்பட்டு கூடி கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று வேதபரனாகிய எஸ்ராவுக்கு என்ன செய்றாங்க சொல்கிறாங்க. அதன்படி எஸ்ரா என்ன செய்றாரு, அந்த வேதமான வேத ஆம், பாரகனாகிய எஸ்ரா அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தோடனே வந்து ஏழாம் மாதம் ஆ, முதல் தேதியில் ஆசானா எஸ்ரா என்ன செய்றான், அந்த நியாயப்பிரமாணத்தை புருஷர்கள் ஸ்திரீகள் ஹம், எல்லாரும் கேட்கத்தக்கதாக ஜனங்கள் எல்லாரும் அறியத்தக்கதாக என்ன செய்றான், அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை சபைக்கு முன்பாக கொண்டு வந்து தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதியில் இருக்கிற எதிரே இருக்கிற காலமே தொடங்கி மத்தியானம் மட்டும் என்ன செய்றாங்க, புருஷர்களுக்கும் ஸ்திரீகளும் கேட்டு அறியத்தக்கதாக என்ன செய்றாங்கன்னா அந்த சகல ஜனங்களுக்கும் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை என்ன செய்றாங்க வாசிக்கும் போது அந்த சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண வாசித்ததை என்ன செய்றாங்க, கவனமாக கேட்குறாங்க, கவனமாக கேட்குறாங்க. அது மாத்திரமில்ல, வேதபனா எஸ்ராவும் என்ன செய்றான், இப்போ வந்து நெகேமியா வாசிக்கிறாரு. அந்த இதை இந்த நெகேமியாவிலேருந்து எஸ்ரா என்ன செய்றாரு, எஸ்ரா தான் அந்த வேதபாரனாகிய எஸ்ரா தான் என்ன செய்றாரு, ஜனங்களுக்கு முன்பாக அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வேதபரம் எஸ்ரா என்ன செய்றாரு, அதற்காக மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பிரசங்க படத்தில் என்ன செய்றார் செய்து வைத்து அந்த பிரசங்க படத்தின் மேலே நின்று என்ன செய்றான், ஆஹ் ஜனங்களுக்கு வலது பக்கம் உம், படத்தில் நின்று வாசிக்கிறான். அவனுக்கு அவனண்டையில் வலது பக்கத்தில் மத்தத்தியா நிற்கிறான். மத்தத்தியா, செமையா, அனானியா, உரியா, இலக்கியா, மாசையா நிற்கிறாங்க. ஆனால் இடது பக்கத்தில் வந்து பெதையா, மிசவேல், மல்கியா, அசும், அஸ்வனா, சகரியா, மிஸ்லாம் நிற்கிறாங்க. இப்படி பிரசங்க படத்தில் நின்று வலது பக்கத்துல இடது பக்கத்துலையும் ஆட்களை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு என்ன செய்றாரு, நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் என்ன செய்றாரு, வாசிக்கிறாரு. அந்த எஸ்ரா வந்து சகல ஜனங்களுக்கும் உயர நிற்கிறார். பிரசங்க படம்னா மேலே தானே உயரத்தில் இருக்கும். பிரசங்க படத்தில் உயரத்தில் நின்று என்ன செய்றாரு, வாசிக்கிறாரு. சகல ஜனங்களும் காண அந்த புஸ்தகத்தை எல்லா பிரசங்க படத்தில் மேலே நின்று வாசிக்கிறதுனால கீழே ஜனங்கள் உட்கார்ந்துருக்கும் போது அவங்க அவங்க கண்களுக்கு முன்பாக அந்த புஸ்தகத்தை என்ன செய்றாரு, திறக்கிறாரு. திறக்கு என்ன செஞ்சுறாரு, அதை வாசிக்கிறாரு. அதை வாசிக்கும்போது சகல ஜனங்களும் என்ன செய்றாங்க, எழுந்து நிற்கிறாங்க. எழுந்து நின்று அதை கவனமாக கேட்குறாங்க. ஆனால் எஸ்ரா என்ன செய்றாரு, மகத்துவமுள்ள தேவனாய கர்த்தர் என்ன செய்றான், ஸ்தோத்திரிக்கிறான். ஜனங்கள் எல்லாரும் ஆர்வமாக கேட்குறத பார்த்து எஸ்ரா என்ன செய்றான், கர்த்தரை என்ன செய்றான், ஸ்தோத்திரிக்கிறான். ஸ்தோத்திரிக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் தங்கள் கைகளை என்ன செய்றாங்க, குவித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் ஆமேன்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொல்லி குனிந்து முகங்குப்புற விழுந்து என்ன செய்றாங்க, கர்த்தரை என்ன செய்றாங்க, பணிந்து கொள்றாங்க. அந்த அளவில் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துக்கு அதை வாசிக்கும் போது அதுக்கு கவனமாக செவி கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக யெசுவா, பானி, செரேபியா, யாமீன், அக்கூப், சபெதாயி, ஒதியா, மாசையா, கெலிதா, அசரியா, யோசபாத், ஆனான், பெலையா என்பவர்களும் லேவியரும் அந்த நியாயப்பிரமாணத்தை என்ன செய்றாங்க, ஜனங்களுக்கு விளங்க பண்றாங்க. இவங்களும் நியாயப்பிரமாணத்தை ஜனங்களுக்கு எப்படி எஸ்ரா வந்து அந்த புக்கு வாசித்தாரோ அதே போல் இவங்களும் ஜனங்களுக்கு அது விளங்கத்தக்கதாக என்ன செய்றாங்க, விளங்க பண்றாங்க. ஜனங்கள் என்ன செய்றாங்க, அப்பவும் தங்கள் நிலையிலே தான் என்ன செய்றாங்க, அவங்க நிற்கிறாங்க, யாரும் உட்காரல. அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை என்ன செய்றாங்க, தீர்க்கமாக அதை வாசித்து அதுக்கு வந்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு என்ன செய்றாங்க, விளங்க பண்றாங்க. எஸ்ரா வாசித்ததை அவங்களுக்கு என்ன செய்றாங்க, தீர்க்கமாக அர்த்தம் சொல்லி வாசித்து அதை விளங்க பண்றாங்க. இப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் வார்த்தை கேட்டபோது எல்லாரும் என்ன செய்றாங்க, அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நியாயப்பிரமாணத்துல பல சட்டத்திட்டங்கள் சொல்லியிருக்கு, அதுக்கு முற்பிதாக்கள்லாம் என்ன செய்யல, கீழ்ப்படியலை, கீழ்ப்படி அதனால தான் நமக்கு தண்டனைகளை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத அந்த வார்த்தைகளெல்லாம் அவங்க கேட்டதுனால என்ன செய்றாங்க, அழுகுறாங்க அழுறாங்க. திர்ஷாதா என்னப்பட்ட நெகேமியா, நெகேமியாவுக்கு இன்னொரு பேர் வந்து திர்ஷாதா. திர்ஷாதா என்னப்பட்ட நெகேமியா என்ன செய்றான்னா, அந்த வேற பாரனாகி எஸ்ரா என்னும் ஆசாரியனும், திர்ஷதா என்னப்பட்ட நெ நெகேமியா வேதபாரனா எஸ்ரா என்னும் ஆசாரியர்களும் ஜனங்களுக்கு விளங்கு காட்டின லேவியர்களும் சகல ஜனங்களை நோக்கி சொல்றாங்க. நான் அவங்க வந்து எல்லாரும் அழுறாங்களா, நியாயப்பிரமாணத்தை வாசித்தோன்னு அழுறாங்க. அதனால அவங்க சொல்றாங்க, எஸ்ராவும் நெகேமியாவும் என்ன சொல்றாங்கன்னா, ச நான் வந்து நீ நான் வந்து உங்கள் தேவனாய கர்த்தருக்கு இது வந்து பரிசுத்தமான நாள், உங்கள் தேவனாய கர்த்தருக்கு இது பரிசுத்தமான நாள், நீங்கள் வந்து துக்கப்படவும் அழவும் வேண்டாங்கிறாங்க. ஏன்னா இப்போ மக்கள் நிறைய பிரமாணத்தை புத்தகத்தை வாசித்த உடனே எல்லாரும் கவனமாக கேட்டு அழுறாங்களா, அப்போ அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, இது வந்து அவங்க தேவநாய கர்த்தருக்கு பரிசுத்த நல்லா பரிசுத்தப்படுத்துகிறாங்கல்ல, அதனால பரிசுத்தமான நாள், அதனால நீங்கள் அழ துக்கப்படவும் அழவும் நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த அழுது ஜனங்களுக்கு முன்பாக அந்த திர்ஷாதா நெகேமியாவும் வேதபாரனா எஸ்ராவும் ஆசாரியர்களும் என்ன செய்றாங்க, இதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பின்னும் எஸ்ரா அவர்களை நோக்கி சொல்கிறா, நீங்கள் போய் என்ன செய்கிறாங்க, கொழுமையானது என்ன செய்யுங்க, புசிங்க, கொழுமையானது புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றும் இல்லாதவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, பங்குகளை அனுப்புங்க. கஷ்டம் ஏழைப்படுற மக்களுக்கும் என்ன செய்கிறாங்க, நீங்கள் புசித்து கொடுத்து உங்கள் பங்குகளை அவங்களுக்கு என்ன செய்யுங்க, அனுப்புங்க. இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அது விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பது உங்களோட பலன் அப்படிங்கிறான். கர்த்தர் மகிழ்ச்சியாக இருப்பது உங்கள் பலனுங்கிறான். அடுத்தபடியாக லேவியர்களும் ஜனங்களை நோக்கி சொல்கிற அமர்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் அழாதீங்க, இந்த நாள் பரிசுத்தமான நாள், அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், விசாரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தங்களுக்கு அறிவிக்கப்பட்ட வார்த்தைகளை எல்லாரும் என்ன செய்கிறாங்க, உணர்ந்து கொண்டபடியால் இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்க, புசிக்கிறாங்க, குடிக்கிறாங்க, பங்குகளை அனுப்புகிறாங்க, மிகுந்த சந்தோஷம் கொண்டாடவும் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க.
மறுநாள் ஜனங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சகல வம்சத்தார் வம்சத்தாரும் ஆசாரியர்கள் லேவியர்கள் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை என்ன செய்கிறாங்க, அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த வேத பரண எஸ்ரா இடத்துல வராங்க. இப்போ சகல ஜனங்களுக்கும் அவங்க அறிவிக்கிறாங்க. மறுநாளிலையும் என்ன செய்கிறாங்க, சகல வம்சத்தாரும் வந்துடுறாங்க. சகல வம்சத்தாரும் ஆசாரியர்கள் லேவியர்களும் என்ன செய்கிறாங்க, அந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை நம்ம அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய என்ன செய்ய வேதப்பனாகிய எஸ்ரா விட்டது என்ன செய்கிறாங்க, கூடி கொண்டுறாங்க. அப்போது நியாயப்பிரமாணத்தில் அப்போ இஸ்ரவேல் புத்திரர் ஏழாம் மாதத்தில் பண்டிகையில் என்ன செய்யணும், பண்டிகையில் கூடாரங்களில் குடியிருக்க வேண்டும்னு சொல்லி கர்த்தர் மோசே கொண்டு கற்பித்த காரியம் இதில் எழுதியிருக்கிறதை என்ன செய்கிறாங்க, ஜனங்கள் கண் கண்டாங்க. நியாயப்பிரமாணத்தை வாசிக்கும் போது அதை என்ன செய்கிறாங்க, கண்டாங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் எழுதியிருக்கிறபடி நம்ம என்ன செய்யணும், கூடாரங்களை என்ன செய்யணும், போடணும். நீங்கள் மலைகளுக்கு என்ன செய்யுங்க, புறப்பட்டு போங்க. மலைகளுக்கு புறப்பட்டு போய் ஒலிவ கிளையும் காட்டு ஒலிவங்களையும் மிருதி செடியின் கிளைகளையும் பேரிச்ச மட்டைகளையும் அடர்ந்த மரங்களையும் நீங்கள் என்ன செய்யுங்க, கொண்டு வாருங்க கொண்டு வாருங்க என்று தங்களுடைய பட்டணங்களிலும் எருசலேமிலும் கூறி அதை என்ன செய்கிறாங்க, பிரசித்தப்படுத்துகிறாங்க. அப்படியே ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, வெளியே போய் அவர்களை என்ன செய்கிறாங்க, கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவரவர் தங்கள் வீடுகள் மேலும் தங்கள் முற்றங்களிலும் தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் என்ன செய்கிறாங்கன்னா, எப்ராஹிம் வாசல் வீதியிலும் தங்களுக்கு என்ன செய்கிறாங்க, கூடாரங்களை போடுறாங்க. இந்த பிரகாரமாக சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தவர்கள் சபையார் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, கூடாரங்களை போட்டு கூடாரங்களை குடியிருக்கிறாங்க. இப்படியே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் நாட்கள் முதல் அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்து செய்ய இருந்து இப்படி செய்தபடியால் என்ன செய்கிறாங்க, மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்துச்சாம். முதல் நாள் தொடங்கி கடைசி நாள் வரைக்கும் நியாயப்பிரமாண புஸ்தகம் என்ன செய்து வாசிக்கப்பட்டுச்சாம். அதில் ஏழு நாள் பண்டிகை என்ன செஞ்சாங்க, ஆசரிக்கிறாங்க. ஏழு நாள் பண்டிகை ஆசரிக்கிறாங்க. எட்டாம் நாளிலோ வெனில் அவரவர்களுடைய முறைமையின்படி என்ன செய்றாங்க, விசாரி விசேஷித்த ஆசரிப்பு நாளாக இருந்துச்சாம். அடுத்தலாம் இது வந்து ஒன்பதாவது அதிகாரம். ஒன்பதாவது அதிகாரத்தில் என்ன செய்றாங்கன்னா, இந்த இருபத்தி நாலாம் தேதியில இஸ்ரேல் புத்திரர்கள் என்ன செய்றாங்க, உபவாசம் பண்றாங்க. உபவாசம் பண்ணி ரெட்டு உடுத்தி தங்கள் மேல் என்ன செய்றாங்க, புழுதியை போட்டுக்கொண்டவர்களாய் கூடி வராங்க. அந்த மாதத்துல அவங்க கூடாரங்களில் குடியிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தாலும் அந்த நாட்கள்ல அந்த இருபத்தி நாலாம் தேதியில இஸ்ரே இஸ்ரேல் புத்திரர்கள் உபவாசம் பண்றாங்க. ரெட்டு உடுத்தி தங்கள் மேல் புழுதி போட்டவர்கள் கொண்டவர்களாக என்ன செய்றாங்க, இஸ்ரேல் இடத்துல கூடி வராங்க. இப்போ வந்து இஸ்ரேல் சந்ததியார் யாரெல்லாம் மறுஜாதியான ஜனங்களெல்லாம் விட்டு பிரிந்து வந்தாங்களோ அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களையும் என்ன செஞ்சாங்க, அறிக்கையிட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில என்ன செய்றாங்க, நிற்கிறாங்க. அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவருடைய தேவனாய கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகம் என்ன செய்து வாசிக்கப்படுது. ஒரு ஜாமம் மட்டும் வாசிக்கப்படுது. பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் என்ன செய்றாங்க, பாவரிக்கை பண்றாங்க. பண்ணி தங்கள் தேவனாய கர்த்தரை என்ன செய்றாங்க, பணிந்து கொள்றாங்க. இதில் வந்து யெசுவா, பானி, கத்மேல், செப்பனியா, புன்னி, செரேமியா, பானி, கெனானி என்பவர்கள் என்ன செய்றாங்க, லேவியருடைய படிகள் மேல் நின்று தங்கள் தேவனாய கர்த்தரை நோக்கி என்ன செய்றாங்க, மகா சத்தமிட்டு என்ன செய்றாங்க, ஓலமிடுறாங்க. பின்பு லேவியரான யெசுவா, கத்மி, கத்மியேல், பானி, அசாப்தேயா, செரேபியா, ஒதியா, செபனியா, பெத்தகியா என்பவர்களும் ஜனங்களை பார்த்து, நீங்கள் என்ன செய்யுங்க, எழுந்திருங்க, எழுந்திருந்து அனாதியா என்றென்றைக்கும் உள்ள உங்கள் தேவனாய கர்த்தரை என்ன செய்யுங்க, சோத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கர்த்தரை நோக்கி எந்த ஸ்துதி சோத்திரத்துக்கும் மேலான உம்முடைய மகிமுள்ள நாமத்திற்கு சோத்திரம் உண்டாவதாகன்னு சொல்றாங்க. நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவர்களுடைய சர்வ சேனையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் நீர் என்ன செய்து உண்டாக்கினீர், அவைகளெல்லாம் நீர் காப்பாற்றினீர், வான சேனைகள்லாம் என்ன செய்து உம்மை பணிந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி இந்த லேவியராயன எஸ்வா, கத்மி ஏல், பானி, அசபியா, செரேபியா, ஒதியா, ஒசப்பனியா, பெத்தகியா என்பவர்கள் என்ன செய்றாங்க, சகல ஜனங்களையும் பார்த்துங்கிறாங்க. ஆனால் சகல ஜனங்களும் அந்த இடத்துல எழுந்திருந்து கர்த்தர் என்ன செய்கிறாங்க, சோத்திரிக்கிறாங்க. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, ஒருவரே கர்த்தர் வானாதி வானங்களையும் அவருடைய சர்வ சேனையும் பூமி அவர்கள் எல்லாவற்றையும் நீர் சமுத்திரத்தையும் அவர்கள் எல்லாவற்றையும் உண்டாக்கினீர் அப்படின்னு சொல்லி நீர் தான் எல்லாவற்றையும் காப்பாற்றி வான சேனைகளும் உம்மை பணிந்து கொள்றதுன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவனை என்ன செஞ்சாங்க, ஊர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்னும் பேரிட்ட தேவனாய கர்த்தர் நீர். அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக என்ன செய்தீங்க, உண்மையுள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு என்ன செய்யுங்க கொடுக்கும்படி அவனோடு என்ன செஞ்சீங்க உடன்படிக்கை பண்ணினான். உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் நீர் என்ன செஞ்சீங்க நிறைவேற்றினீர், நீ நீதி உள்ளவர் அப்படின்னு சொல்கிறாப்புல. அடுத்தது சொல்கிறாங்க, எகிப்தில் வந்து எங்கள் பிதாக்கள் என்ன செய்றாங்க அனுபவித்த சிறுமையை நீர் கண்டு சிவந்த சமுத்திரம் அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு, எகிப்தில் எங்கள் பிதாக்கள் அனுபவித்த சிறுமையை நீ கண்டு சிவந்த சமுத்திரத்தில் அவர்கள் கூப்பிடுதல் என்ன செய்ய கேட்டீர். பார்வோனிடத்திலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரரிடத்திலும் அவன் தேசத்தின் சகல ஜனங்களிலும் அடையாளங்கள் அற்புதங்களையும் என்ன செஞ்சீர் செய்தீர். அவர்கள் உமது ஜனங்களை என்ன செஞ்சாங்க, அகந்தையாக நடத்தினாங்க என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். இப்படியே இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி உமக்கு என்ன செய்து நீ கீர்த்தியை உண்டாக்குனீர்னு சொல்கிறான். அப்புறம் சொல்றாரு, நீர் அவர்களுக்கு முன்பாக சமுத்திரத்தை என்ன செஞ்சு பிரித்தீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது அவர்களுக்கு சமுத்திரத்தை ரெண்டாக பிரித்தீங்க. கடலே நடுவாக என்ன செய்வாங்க, அவங்க கால் நனையாதபடிக்கு கடல் நடுவில் என்ன செஞ்சாங்க, நடந்து வந்து வாங்க நடந்து வந்தாங்க. வலுவான தண்ணீர்களே கல்லை போட்டால் எப்படி அது அசையாதோ அதே போல் வலுவான தண்ணீர்களை கல்லை போடுறது போல் அவர்களை தொடர்ந்தவர்களை ஆழங்களிலே போட்டு விட்டு ஜனங்கள் இவங்களை யார் பார்வோன் சேனைகளை இவங்க தொடர்ந்து வந்துச்சுல அதை அவங்கள என்ன செய்றாரு, ஆழமான ஆழங்களில் அவங்கள போட்டு விட்டீர். நீ பகலில் என்ன செஞ்சீங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எங்களை என்ன செஞ்சீங்க, மேகஸ்தம்பத்தினால் நடத்துனீங்க. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, வெளிச்சமாக்க இரவில் எங்களுக்கு என்ன அக்னி ஸ்தம்பத்தினாலும் எங்க அவர்களை என்ன செஞ்சீங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் நீங்கள் எங்களை வழி நடத்தி வந்தீங்க. ஆனாலும் நீ சீனாய் மலையிலிருந்து வானத்திலிருந்து அவரோட பேசி அவர்களுக்கு செம்மையான நீதி நியாயங்களையும் நல்ல கட்டளைகளையும் கற்பனைகளையும் உண்மையான பிரமாணங்களையும் என்ன செஞ்சு கொடுத்தீங்க. முது பரிசுத்த ஓய்வு நாளே அவர்களுக்கு தெரியப்படுத்துனீங்க.
உமது தாசனாகிய மோசேயை கொண்டு அவர்களுக்கு கற்பனைகளையும் கட்டளையும் நியாய பிரமாணங்களையும் என்ன செஞ்சீங்க? கற்பித்து கொடுத்தீங்க. அவர்கள் பசிக்கு என்ன செஞ்சாங்க? வானத்திலிருந்து அப்பம் கொடுத்தீங்க. அவர்கள் தாகத்துக்கு கன்மலையிலிருந்து என்ன செஞ்சீங்க? தண்ணீரை புறப்பட பண்ணி அவர்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி ஆணையிட்ட தேசத்தை சுதந்திரித்து கொள்ள என்ன செஞ்சீங்க? பிரவேசிங்கன்னு சொல்லி அவர்களுக்கு சொன்னீங்க. எங்கள் பிதாக்களாகிய அவர்களும் அகந்தியா என்ன செஞ்சாங்க? நடந்துட்டாங்க. இவ்வளவு அற்புதங்கள் அடையாளங்கள் செஞ்சு எங்கள் பிதாக்கள் என்ன செஞ்சுட்டாங்க? அகந்தியாய் நடந்து தங்கள் கழுத்தை என்ன செஞ்சாங்க? கடினப்படுத்திட்டாங்க. உம்முடைய கற்பனைகளுக்கு அவங்க என்ன செய்றாங்க? செவி கொடாதபடிக்கு போயிட்டாங்க. அவர்கள் செவி கொடுக்க மனதில்லாதபடி இருந்தாலும் அவரிடத்திலே நீர் செய்த உம்முடைய அற்புதங்களையும் நினையாதபடிக்கு தங்கள் கழுத்தை என்ன செஞ்சாங்க? கடினப்படுத்திட்டாங்க. தங்களை அடிமைத்தனத்துக்கு திருப்பும்படிக்கு அவர்கள் கலகம் பண்ணாங்க. ஒரு தலைவனை என்ன செஞ்சாங்க? ஏற்படுத்தினாங்க. ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மனமுருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையுள்ளவருமாய் தேவனாகிய நீர் அவர்களை என்ன செய்யல? நீர் கைவிடலை. அவர்கள் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு கன்றுக்குட்டியை என்ன செஞ்சாங்க? தங்களுக்கு உண்டாக்குனாங்க. உண்டாக்கி இதுதான் எங்களை எகிப்திலிருந்து எங்களை கொண்டு வந்த தேவன் சொல்லி கோபம் மூட்டத்தக்க பெரிய அக்கிரமங்களை என்ன செஞ்சாங்க? செஞ்சாங்க. ஆனாலும் நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்கள் என்ன செஞ்சீங்க? வனாந்திரத்துல கைவிடாத படிக்க அவர்களை என்ன செஞ்சீங்க? அழைச்சிட்டு வந்தீங்க. உம் அவர்களை வழி நடத்த பகல மேகஸ்தம்பம், அவர்களை வழி நடத்த இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் என்ன செய்றாங்க? அவங்களை விட்டு நீங்கள் விலகாத படிக்கு வழி நடத்தி வந்தீங்க. அவர்களுக்கு அறிவை உணர்த்த உம்முடைய நல்ல ஆவியை என்ன செஞ்சீங்க? கட்டளையிட்டீங்க. அவர்கள் வாய்க்கு உம்முடைய மன்னாவை என்ன செஞ்சீங்க? கொடுத்து அவருடைய தாகத்துக்கு தண்ணீரை கொடுத்தீங்க. இப்படி நாற்பது வருஷமாக வனாந்திரத்தில் அவர்களுக்கு ஒன்று குறைவுபடாதபடிக்கு அவர்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் பராமரித்து வந்தீங்க. அவங்க வஸ்திரங்கள் என்ன செய்யல? பழசையாக போகலை. உங்கள் கால்கள் என்ன செய்யல? வீங்கலை. அவருக்கு ராஜ்யங்களையும் ஜனங்களையும் என்ன செஞ்சீங்க? ஒப்பு கொடுத்தீங்க. அவர்கள் எல்லை எல்லையாக அவர்களுக்கு என்ன செய்து பங்கிட்டீங்க. எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் தேசத்தையும் பாசான் ராஜா ஓகான் ஓகின் தேசத்தை கூட அவங்க என்ன செய்றாங்க? கட்டி கொண்டாங்க. உம் அவர்கள் பிள்ளைகளை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணினீங்க. பெருக பண்ணி சுதந்திரத்து கொள்ளும்படி அவர்கள் பிதாக்களுக்கு சொன்னபடி தேசத்தில் அவர்களை என்ன செஞ்சீங்க? அழைத்து கொண்டு வந்தீங்க. அப்படியே பிள்ளைகளை என்ன செய்றாங்க? உட்பிரவேசித்து தேசத்தை என்ன செஞ்சாங்க? சுதந்திரத்து கொண்டாங்க. நீங்கள் அவர்களுக்கு முன்பாக தேசத்தின் குடிகளாகிய கானானியர் என்ன செஞ்சீங்க? தாழ்த்தினீங்க. அவர்களையும் அவர்கள் ராஜாக்களையும் தேசத்தின் ஜனங்களையும் தங்கள் இஷ்டப்படி செய்யறதுக்கு அவர்கள் கையில் என்ன செஞ்சீங்க? ஒப்பு கொடுத்தீங்க. அவர்கள் அரணான பட்டணங்கள், செழுமையான பூமியெல்லாம் என்ன செய்றாங்க? கட்டி கொண்டு சகலத உடைமைகள் இருந்த வீடுகள், வெட்டப்பட்ட துறவுகள், ஏராளமான திராட்சை தோட்டங்கள், ஒலிவ தோப்புகள், கனி கொடுக்கும் விருட்சங்கள், இவைகள்லாம் என்ன செஞ்சாங்க? சுதந்திரத்து கொண்டாங்க. புசித்து திருப்தியாகி கொழுத்து உம்முடைய பெரிய தயையினால் என்ன செஞ்சாங்க? அவங்க செல்வமாக என்ன செஞ்சாங்க? வாழ்ந்து வந்தாங்க. ஆனாலும் அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாகி உமக்கு என்ன செஞ்சாங்க? உமக்கு விரோதமாக கலகம் பண்ணினாங்க. உம்முடைய நியாயப்பிரமாணத்துக்கு தங்களை என்ன செஞ்சாங்க? புறம்பாக இருந்து விட்டாங்க. தங்களை உம்மிடத்தில் திரும்பும்படி அவர்கள் என்ன செஞ்சாங்க? திடசாட்சியாய் கடிந்து கொண்ட உம்முடைய தீர்க்கதரிசிகளை என்ன செஞ்சாங்க? கொன்று போட்டாங்க. கோபமூட்டுற பெரிய அக்கிரமங்களை என்ன செஞ்சாங்க? செஞ்சாங்க. ஆகையால் அவர்களை என்ன செய்கிற நீர் நெருக்கிற அவர்கள் சத்துருவின் கையில் என்ன செஞ்சீங்க, அவங்கள ஒப்பு கொடுத்தீர். அவர்கள் நெருக்கம் அனுபவிக்கிற காலத்தில் உம்மை நோக்கி என்ன செஞ்சாங்க, கூப்பிட்டாங்க. உம்மை நோக்கி கூப்பிடும்போது பரலோகத்திலிருந்து என்னை கேட்டு அவர்களுக்கு மிக உம்முடைய மிகுந்த இரக்கத்தினால அவர்களை என்ன செய்றார், அவருடைய சத்துருக்கள் கைக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சித்து கொடுத்தீங்க. உம் அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போது என்ன செஞ்சுட்டாங்கன்னா உமக்கு முன்பாக மறுபடியும் என்ன செஞ்சாங்க, பொல்லாப்பு செய்ய ஆரம்பிச்சு. எவ்வளவோ அற்புதங்களை இடங்களை செஞ்சோம், அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இளைப்பாறுதல் கிடைச்சிருக்கும் போது பொல்லாப்பு செய்ய தொடங்கிட்டாங்க. ஆகையால் அவர்கள் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படிக்கு அவர்கள் கையில் என்ன செஞ்சுட்டு நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்க. அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி என்ன செய்றாங்க, கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது நீர் பரலோகத்திலிருந்து நீர் அவர்களுக்கு கேட்டு அவர்களை என்ன உம்முடைய இரக்கங்களின்படி என்ன செய்ற அநேகத்தில் அவங்க என்ன செஞ்சுட்டீங்க, விடுதலையாக்கி விட்டீங்க. அவர்கள் உம்முடைய நியாய பிரமாணத்துக்கு திரும்ப அவர்களை திட்டத்தெளிச்சியாக என்ன செய்றாங்க, கடிந்து கொண்டு இருங்க. ஆனாலும் அவர்கள் அகங்காரம் கொண்டு உம்முடைய கற்பனைகளுக்கு செவி கொடாதபடிக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற மனுஷன் செய்த பிழைக்கிற உம்முடைய நீதி நியாயங்களுக்கு விரோதமாக என்ன செஞ்சுட்டாங்க, பாவம் செஞ்சுட்டாங்க. தங்கள் தேவனை என்ன செஞ்சாங்க, முரட்டுத்தனமாக விலக்கிட்டாங்க. விலக்கி செவி கொடாதபடிக்கு தங்கள் கழுத்தை என்ன செஞ்சாங்க, கடினப்படுத்தி கொண்டாங்க. நீர் அநேக வருஷமா அவர்கள் மேல் என்ன செஞ்சீங்க, பொறுமையாக இருந்து உம்முடைய ஆவியினால் பேசின உம்முடைய தீர்க்கதரிசனை கொண்டு அவர்கள் என்ன செஞ்சாங்க, திட சாட்சியாய் கடிந்து கொண்டீங்க. ஆனால் அப்படி இருந்தபோது அவர்கள் என்ன செய்யல, உமக்கு செவி கொடுக்கல. செவி கொடுக்காதபடிக்கு அந்நிய தேச இருந்ததுனால அந்நிய தேசத்தார் கையில் என்ன செஞ்சிட்டீங்க, அவங்களை ஒப்பு கொடுத்தீங்க. ஆகிலும் உம்முடைய மிகுந்த இரக்கங்களினால அவர்களை நீர் என்ன செஞ்சீர், நீர் நிர்மூலமாக்காத படிக்கும் அவர்களை கைவிடாத படிக்கும் இருந்தீங்க. நீர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன். இப்பொழுதும் உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற வல்லமையும் பயங்கரமான மகா தேவனாய் எங்கள் தேவனே, அசிரியா ராஜாக்கள் முதற்கொண்டு உமக்கு இந்நாள் வரைக்கும் எங்களுக்கும் எங்கள் ராஜாக்களுக்கும் எங்கள் பிரபுக்களுக்கும் எங்கள் ஆசாரியர்களுக்கும் எங்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் எங்கள் பிதாக்களுக்கும் உம்முடைய ஜனங்கள் அனைவருக்கும் நேரிட்ட சகல வருத்தமும் உங்க முன்பாக எனக்கு அற்பமாய் காணப்படாத இருப்பதாகன்னு சொல்றார். நாங்களுக்கு எங்களுக்கு நேரிட்ட பண்ணின எல்லாவற்றிலும் நீ நீதி உள்ளவர், நீர் உண்மையை நடப்பிக்கிறீங்க. நாங்களும் என்ன செய்றோம், ஆகாமியம் பண்றோம். எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் ஆசாரியர்களும் எங்கள் பிதாக்களும் உம்முடைய நியாயப்பிரமாணத்தின்படி செய்யாதபடிக்கு உம்முடைய கற்பனைகள் நீர் அவர்கள் கடிந்து கொண்டு உம்முடைய சாட்சிகளை என்ன செய்வது கவனியாதபடிக்கு போயிட்டாங்க. அவர்கள் தங்கள் ராஜ்யத்திலும் நீர் அவர்கள் கொடுத்த உம்முடைய பெரிய தயையிலும் நீர் அவர்களுக்கு முன்பாக திறந்து வைத்த விசாலமான செழிப்பான தேசத்திலும் உமக்கு ஊழியம் செய்யாமலும் தங்கள் துர்க்கிரியைகளை விட்டு திரும்பாதபடிக்கு என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. இதோ இன்றைய தினம் நாங்கள் என்ன செய்றோம், உங்க அடிமைகளாக இருக்கிறோம். அவங்க அப்படி செஞ்சதுனால இன்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் அந்த ஜனங்களுக்கு நாங்கள் அடிமையாக இருக்கிறோம். ஏதோ பலனையும் நன்மையும் அனுபவிக்கும்படி நீர் எங்களுக்கு பிதாக்கள் கொடுத்த இந்த தேசத்தில் தானே நாங்கள் என்ன செஞ்சோம், அடிமைகளாக இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் கொடுத்த தேசத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம், அடிமைகளாக இருக்க வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு உருவாயிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் உள்ள வருமானம் எங்கள் பாவங்களின் நிமித்தம் எங்கள் மேல் வைத்த ராஜாக்களுக்கு திரளாக போகுது. நாங்கள் செய்த பாவத்தினால எங்கள்கிட்ட வருமானங்களாக எங்களுக்கு போகுது, எங்கள் மேல் வைத்த ராஜாக்களுக்கு என்ன செய்யுது, அது வந்து திரளாக போகுது. அவர்கள் தங்களுக்கு இஷ்டமானபடி என்ன செய்கிறாங்க, எங்கள் சரீரங்களையும் எங்கள் ஜீவன்களை என்ன செய்றாங்க, ஆள்றாங்க. சரீரம் ஜீவனங்களையும் அவங்க இஷ்டப்படி எங்களை ஆள்றாங்க. நாங்கள் மகா இக்கட்டில் அகப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவையெல்லாம் இப்படி இருக்கிறபடியால் நாங்கள் உறுதியான உடன்படிக்கை பண்ணி அதை எழுதி வைக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பிரபுக்களும் எங்கள் லேவியரும் எங்கள் ஆசாரியரும் அதற்கு என்ன செய்றாங்க, முத்திரை போடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்திரை போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இவங்க என்ன செய்கிறாங்க, நெகேமியா இல்லை எஸ்ரா வந்து என்ன செய்கிறாரு, அந்த தீர்க்கதரிசன அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, மனம் திரும்புகிறாங்க, கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. இதே போல் நாம் என்ன செய்யணும்னா, நம்ம வந்து வேத வசனங்களை வாசிக்கும் போது வேத வசனங்களை என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த வார்த்தைக்கு நம்மளும் கீழ்ப்படியணும். அவங்க மோசே எழுதின நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்கும் போது தான் ஜனங்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அதை கவனமாக கேட்டு அழுது ஒப்பு கொடுத்து மனம் திரும்புகிறாங்க. அப்போ அந்த நமக்காக கர்த்தர் என்ன செய்றாரு, மோசே பிரமாணம் எழுதி வச்சிருக்காரு, கிறிஸ்துவின் பிரமாணம் எழுதி வச்சிருக்காரு. அந்த வேத வசனங்கள் என்ன சொல்லியிருக்கோ அந்த சட்டத்திட்டங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் நம்மளே என்ன செய்வார், நிச்சயம் நிச்சயமாக என்ன செய்வார், பாதுகாப்பார், நம்மளை கைவிட மாட்டார். அதனால நாம் நாம் என்ன செய்வோம், கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் தம் ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.